Hello friends, welcome to Priya's kitchen. Today நம்ம பிரியாஸ் கிச்சனில் வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக சிம்பிளான முறுக்கு, உப்புச்சீடை, வெள்ளைச்சீடை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி அப்பம் இது தாங்க பார்க்க போகிறோம். நான் வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்கன்னா அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம முறுக்கு, அப்புறம் உப்புச்சீடை, வெள்ளைச்சீடை, அதுக்கப்புறம் அப்பம் வந்து பார்த்துக்கலாம்.
இப்போ வந்து வெள்ளை உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். அரை கப்பு வந்து பொட்டுக்கடலை வந்து எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க உளுத்தம்பருப்பையும் பொட்டுக்கடலையும் போட்டு வாசனை வர வரையும் வறுத்துக்கங்க. ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்ல இதுக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து வெள்ளை உளுத்தம்பருப்பும் அரை கப்பு வந்து பொட்டுக்கடலையுமே கரெக்டாக இருக்கும் நமக்கு. எனக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நான் எடுத்து காட்டுறேன்ல, இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. இதுக்கு நான் ரெண்டரை கப்பு வந்து அரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த கப்பால் உளுந்து வந்து அளந்தீங்களோ அதே கப்பால் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா சலிச்சுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல உளுந்தையும் பொட்டுக்கல்லையும், அந்த மாவு வந்து சேர்த்து நல்லா சலிச்சுக்கோங்க. இதை கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கருப்பு எள்ளு வந்து கொஞ்சமாக வந்து போட்டுக்கங்க. இது வந்து போடுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த முறுக்குக்கு தேவையான அளவு உப்பு வந்து போட்டுக்கங்க. அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் வந்து போட்டதுக்கப்புறமா கையால் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. இதுக்கு நான் த்ரீ டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. நீங்கள் வந்து ஆயில் வந்து சேர்க்க விருப்பப்படலைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் முறுக்கு நமக்கு. இந்த முறுக்கு வந்து போட்டு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் வந்து ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகுறதுக்குள்ள நம்ம முறுக்கு மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி விட்டுற வேணாம். நமக்கு மாவு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும் நமக்கு. இந்த முறுக்கு வந்து போட்டு எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முறுக்கு போடுற அச்சுலையும் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முறுக்கு போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கரண்டி வந்து எடுத்துக்கங்க. இதுலயும் வந்து கொஞ்சமா ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முறுக்கு மாவு வந்து ஒட்டாம வரும் நமக்கு.
நமக்கு இப்போ ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம முறுக்கு போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல முறுக்கு மாவு, அதை வந்து கொஞ்சமாக வந்து இந்த அச்சில் வந்து போட்டு இந்த கரண்டியில் வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ ஆயிலில் வந்து இதை போட்டுக்கலாம். பேலன்ஸ் இருக்க மாவுக்கும் இந்த மாதிரியே வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இது லேசாக வெந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயில் வர பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம முறுக்கை வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் இன்ஸ்டன்ட் முறுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு முறுக்கு வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு.
சீடை வெடிக்காமல் இருக்க நான் சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்னைக்கு கோதுமை மாவில் தாங்க சீடை பண்ண போகிறோம். கோதுமை மாவு நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இதுக்கு உப்பு தேவையான அளவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு வச்சுக்கோங்க. மாவில் உப்பு அப்படியே போட்டாதாங்க நமக்கு சீடை வெடிக்க சான்ஸ் இருக்குது. இது மாதிரி தண்ணியில் கலந்து சேர்த்தா சீடை வெடிக்காதுங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இதுக்கு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சுருக்கோம்ல, அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இதுக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டில் டூ டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே ஹாஃப் டீஸ்பூன் சோடா உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து மாவில் போட்டுக்கோங்க. இது மாதிரி நம்ம பண்ணுறதுனால சீடை வந்து நம்மளுக்கு கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போது இந்த நெய்யை இந்த மாவில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக எள்ளு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க மாவை. நம்ம சேனலை நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் பண்ணுற மாதிரி இந்த மெத்தட்லேயே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் கூட சீடை வெடிக்காது. சில பேர் சீடை வெடிக்கும்னு பண்ணாமையே இருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணுங்க, சீடை கொஞ்சம் கூட வெடிக்காது. இந்த மாதிரி மாவை நல்லா பசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை அஞ்சு நிமிஷத்துக்கு இப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம்.
ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், மாவு நல்லாவே ஊறி இருக்கு நமக்கு. இந்த மாவை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. இந்த மாவை ரொம்ப டைட்டாக உருட்டாதீங்க. டைட்டாக உருட்டினா கூட நமக்கு சீடை வெடிக்க சான்ஸ் இருக்குது. நீங்கள் சாஃப்டாக உருட்டினீங்கன்னா சீடை வந்து வெடிக்காது.
இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கங்க.
பேலன்ஸ் இருக்க மாவை இதே மாதிரி உருட்டிக்கங்க. ரொம்ப டைட்டாக உருட்டாமல் கொஞ்சம் சாஃப்டாகவே உருட்டிக்கங்க. இப்போ இதை பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேன் எடுத்துக்கங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஆயில் விட்டுக்கங்க பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்ச சீடையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. பேட்ச் வைஸாக, ரொம்ப சேர்க்க வேணாம். ரொம்ப சேர்த்தாலும் சீடை வெடிக்க நமக்கு சான்ஸ் இருக்குது.
இந்த சீடை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த சீடையை நீங்கள் எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா
உடனே கரண்டியை வச்சு கிளறக்கூடாது. இந்த சீடை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதை நல்லா திருப்பி விடுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நமக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரை பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த சீடை நீங்கள் ஒரு பிளேட்டில் போட்டால் சவுண்டு வரணும், அதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த சீடை நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கங்க. நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்கங்க. இந்த மாவு வறுக்க ஒரு பேன் எடுத்துக்கங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த அரிசி மாவை போட்டு லைட்டாக வறுத்துக்கங்க. கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும் நமக்கு. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போது இதுக்கு பாகு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வெல்லம் ஒரு கப்பு எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட்டு தண்ணி அரை டம்ளர் விட்டுக்கங்க. கொஞ்சமாக ஏலக்காய் போட்டுக்கங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. இதுக்கு பாகு பதம்லாம் தேவையில்ல. வெல்லம் நல்லா கொதிச்சு கரைஞ்சா போதும் நமக்கு. இப்போது நம்ம வறுத்து வச்ச மாவை ஒரு பவுலார் பாத்திரத்தில் போட்டுக்கங்க. இது கூடயே கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கங்க. நெக்ஸ்ட்டு நெய் டூ டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கங்க. கருப்பு எள்ளு ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. சப்போஸ் உங்ககிட்ட வெள்ளெள்ளு இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கங்க, கருப்பெள்ளு இல்லைன்னா. இது கூட நம்ம கரைச்சி வச்ச வெள்ளைப்பாகை ஆட் பண்ணிக்கங்க. இந்த வெள்ளைப்பாகை வடிகட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. இதை நீங்கள் நார்மல் டேஸில் ஸ்நாக்ஸாக கூட பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா ஃபிஃப்டீன் டேஸ் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும் இது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்தால் போதும் நமக்கு. இந்த மாவை நல்லா பசஞ்சதுக்கு அப்புறமா இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சிருங்க. அப்போதான் நமக்கு நல்லா வரும் சீடை. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா மாவை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கையில் நெய் ஆர் ஆயில் இது ரெண்டையும் தடவிக்கங்க. இந்த மாதிரி விரல்களை வச்சு ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு உருட்டிக்கோங்க. அப்புறம் தான் உள்ளங்கை யூஸ் பண்ணி உருட்டிக்கணும். அப்போதான் வெடிக்காமல் இருக்கும் நமக்கு சீடை. நீங்கள் உருட்டும் போது மிருதுவான பால்ஸாக தான் உருட்டிக்கணும். ரொம்ப டைட்டாக உருட்டக்கூடாது. கிராக்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல. இது போல் எல்லா மாவையும் உருட்டிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் விரல்களை வச்சு உருட்டிக்கோங்க. அப்புறம் தான் உள்ளங்கை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இது பொரிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் ஹீட் ஆனதுக்கப்புறமா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்ச சீடையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கரண்டியை வச்சு கிளறக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேமே வேகட்டும். அதுக்கப்புறமா கரண்டியை வச்சு கிளறிக்கலாம். ஃபஸ்ட்டு சூடான எண்ணெயை தெளித்து விடுங்க. நம்ம பூரிக்கெலாம் செய்வோம்ல அது மாதிரி. இந்த மாதிரி நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கணுங்க. நீங்கள் சீடை போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப போடக்கூடாது இதுக்கு. இது சூடாக இருக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறமா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க.
பேலன்ஸ் இருக்கதை இதேமாரி நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் விரல்களை வச்சு உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா உள்ளங்கை யூஸ் பண்ணி உருட்டிக்கோங்க. இதே மாதிரி சீடையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மாவில் கப்பியோ குருணையோ இருக்கக்கூடாதுங்க. சப்போஸ் அப்படி இருந்ததுன்னா சீடை வெடிக்க சான்ஸ் இருக்குது நமக்கு. நம்ம மாவு உருட்டும் போது ரொம்ப மிருதுவாக உருட்டணுங்க. ரொம்ப டைட்டாக உருட்டினாலும் சீடை வெடிக்க சான்ஸ் இருக்குது நமக்கு. நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சீடையை ஆட் பண்ணிக்கங்க. நிறையா சீடையை நம்ம பொரிக்கும் போது வெடிக்கவும் சான்ஸ் இருக்குது. பேட்ச் வைஸ் நீங்கள் பொரிச்சிங்கன்னா சீடை பொரிக்க ஈஸியாக இருக்கும், நமக்கு வெடிக்கவும் செய்யாது. இந்த டிப்ஸ்லாம் ட்ரை பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு போய் பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கங்க. அதோட டூ டேபிள் ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணி இதை மூணு மணி நேரம் ஊற வச்சுருங்க. நான் ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். இந்த அரிசி உளுந்தை ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இது கூடயே அரை மூடி தேங்காய் போட்டுக்கோங்க. ஏலக்காய் மூணு, ஒரு வாழைப்பழம் போட்டுக்கோங்க. வாழைப்பழம் நம்ம போடுறதுனால இந்த அப்பம் ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். இதை எந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதுக்கு முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்துக்கங்க. இந்த வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டு அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டிக்கங்க. அப்போதான் வெல்லத்தில் இருக்க கல் மண்ணெல்லாம் போகும் நமக்கு. இதுக்கு பாகு பதம்லாம் தேவையில்ல, வெல்லம் கரைஞ்சாலே போதும் நமக்கு. நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை இந்த மாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த மாவு வந்து நம்ம தோசை மாவு இருக்குல்ல, அந்த பதத்துக்கு இருந்தால் போதும் நமக்கு. இந்த அப்பம் நீங்கள் கார்த்திகை தீபத்துக்கு செய்யலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கிட்ஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி திக்காக கரைச்சிக்கங்க. இப்போ நம்ம அப்பம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இது பொரிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு சின்ன கரண்டி எடுத்து இந்த மாவில் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கங்க. ரொம்ப நிறையா போட்டால் நமக்கு அப்பம் ஒழுங்காக வராதுங்க. ஸோ ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கங்க.
இது விட்டதுக்கு அப்புறமா உடனே கரண்டி வச்சு திருப்பாதீங்க. அதுவே நமக்கு மேலே நல்லா உப்பிக்கிட்டு வரும். ஹை ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம் இது ரெண்டு ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இதை திருப்பி திருப்பி போட்டுக்கங்க. ஆயில் லைட்டாக இது மேலே நல்லா தெளிச்சு விடுங்க. இது கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கங்க. பாருங்க, இந்த மாதிரி நமக்கு கோல்டன் ப்ரௌனாக இருக்கணும். பேலன்ஸ் இருக்க மாவை இதே மாதிரி போட்டு எடுத்துக்கங்க. இது பார்க்கவே கலராக இருக்குல்ல, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த அப்பம் வெளில நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நம்ம வாழைப்பழம் சேர்த்துருக்கனால இது நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம பிரியாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் பிரியா. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.